தேவையில்லா தேவையில்லாத யூடியூப் சேனலை எப்படி டெலீட் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்குறோம். அது எப்படி டெலீட் பண்ணுறதுன்னு ஒவ்வொன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஃபோனில் தேவையில்லாமல் நிறைய யூடியூப் சேனல் இருக்கும். நம்ம ஒரு ஒரு சேனலாக நம்ம ரெகுலராக அப்ளை பண்ணுற சேனலை விட்டு வேறு சேனலில் கூட யூடியூப் வீடியோ நம்ம அப்லோடு பண்ணிவிட்டு மாற்றி அந்தமாரி குழம்பி போகிறதுக்கு தேவையான ஒரு ரெண்டு சேனலாக ரெண்டு சேனல் மட்டும் இருக்கிற மாரி மீதி எல்லா சேனலையும் டெலீட் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணுறது எப்படி இதுதான் பார்க்குறோம். ஏன்னா நிறையா சேனலு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது வந்து நம்மளுக்கே குழம்பிடும். எந்த சே மாற்றி நம்ம சேனலில் அப்லோடு பண்ணிடுவோம். இப்போ ரெகுலராக போடுற சேனலை அப்லோடு பண்ணுறத விட்டுட்டு வேறு சேனலில் நம்ம வந்து வீடியோவை அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். அதனால தேவையில்லாமல் சேனல் வந்து டெலீட் பண்ணுறது எப்படி, ரிமூவ் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்குறோம். நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. நிறைய பேர் சேனல் வச்சுருப்பாங்க, ரெகுலராக அப்லோட் பண்ணுற சேனலை விட்டு மாற்றி அப்லோட் பண்ணிடுறாங்க. அப்புறம் அது வந்து டெலீட்டு ஒன் நெட்டு வேஸ்ட்டாக போகும். அதெல்லாம் எதுக்குங்க? அதனால தே ஒரு ரெண்டு சேனல் வச்சிங்கன்னா ரெண்டு சேனல் மட்டும் வச்சுக்கிறோம். அந்தமாரி இந்த வீடியோவில் எப்படி பார்க்க ரொம்ப சிம்பிள் தான். பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யூடியூப் சேனலை delete பண்ணுறதுக்கு யூடியூப்பை ஓப்பன் பண்ணிக்கணும். யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கிட்டு கூகுள் அக்கௌண்ட்டு அப்படிங்கிறத கொடுங்க. கூகுள் அக்கௌண்ட் அப்படிங்கிறதுக்கு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். டேட்டா அண்டு ப்ரைவசி அப்படின்னு இருக்கிறத கொடுங்க. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இங்கே வந்து டெலீட் கூகுள் சர்வீஸ்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா பேட்டர்ன் கேட்கும். பேட்டர்ன் எடுத்துக்கங்க. பேட்டர்ன் லாக்கு பாஸ்வேர்டு எது கேட்கும் கொடுத்தீங்கன்னா யூடியூப்னு இருக்கும். இந்த மாரி டெலீட்டுங்கிற பட்டன் அழுத்துங்க. ரெண்டாவதாக இருக்கிறது I want to permanently delete my கண்டென்ட்டுங்கிறது கொடுங்க. இந்த ரெண்டு பாக்ஸ்லேயும் டிக் பண்ணி டெலீட் my content அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா என்ன மெயில் ஐடியோ அது மேலே இருக்கிறத அப்படியே எழுதுங்க.
அது கரெக்டாக அட்ரஸ் போட்டுருங்க. போட்டிங்கன்னா மெயில் ஐடி கொடுத்து டெலீட் my கண்டென்ட்டுங்கிறது கொடுங்க. இப்போ உங்கள் கண்ணில் இருக்கிறது எல்லா வீடியோவும் வந்து கம்ப்ளீட்டாக டெலீட் ஆயிரும். டெலீட் ஆகி முடிச்சிருச்சு. இது வந்து கிளியர் பண்ணுறது எப்படின்னா, சுவிட்ச் அக்கௌண்ட்டுங்கிறத கொடுத்தீங்கன்னா மேனேஜ் அக்கௌண்ட் அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த எந்த அக்கௌண்ட்டோ அந்த அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு ரிமூவ் அக்கௌண்ட்டு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ பேட்டர்ன் லாக்கு பாஸ்வேர்டு கேட்கும். அது வந்து ரிமூவ் ஆகி போயிடும். இதுதான் தேவையில்லாமல் அக்கௌண்ட்டு யூடியூப் சேனலெல்லாம் டெலீட் பண்ணுறது, ரிமூவ் பண்ணுறது, இவ்வளோ தான்.